இந்த வாரத்திலே நாம் சிந்திக்கப் போகும் திருச்சபை ஸ்மிர்னா திருச்சபை. நாம் இந்த திருச்சபையை குறித்து வெளிப்படுத்தினல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 8-11 வசனங்களிலே நாம் பார்க்கலாம். வெறும் 4 வசனங்கள் இந்த திருச்சபையை குறித்து இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றதை நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்திலே முதலாவது இங்கே சொல்கின்ற காரியம், ஸ்மிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திலிருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது என்பதாக ஒரு தலைப்பை இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன அது? முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்துமானவர் சொல்லுகிறதாவது. இந்த இரண்டு காரியங்களை நாம் இந்த வாரம் நாம் சிந்திப்போம். இது என்ன முந்தினவரும் பிந்தினவரும்? நாம் இந்த காரியங்களை ஏசாயா புஸ்தகத்தில் சற்று திருப்பி நாம் அதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏசாயா 41:4 வசனத்தை நான் படிக்கிறேன். அதை செய்து நிறைவேற்றி, எதை? அதுக்கு முன்பான வசனங்கள், அவன் அவர்களுக்கு துரத்தவும் தன் கால்கள் நடவாதிருந்த பாதையிலே சமாதானத்தோடே நடக்கவும் பண்ணினவர் யார்? அதை செய்து நிறைவேற்றி ஆதி முதற்கொண்டு தலைமுறைகள் வரவழைக்கிறவர் யார்? முந்தினவராயிருக்கிற கர்த்தராகிய நான் தானே, பிந்தினவர்களோடும் இருப்பவராகிய நான் தானே என்பதாக இந்த இடத்திலே நாம் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். என்ன, இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் எப்படியாய் பலனாய் துணையாய் இருந்தார், இருக்க போகிறார் என்பதை குறித்து அந்த இடத்திலே நாம் காண்கிறோம். அதே போல ஏசாயா 44ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார் என்பதாக காரியங்களை இங்கே பார்க்கிறோம். ஆக இஸ்ரவேல் மக்களின் ராஜாவாகவும் அங்கே அவர்களுக்கு மீட்பராகவும் அங்கே is a eternal God, eternal one என்பதாக இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் இருக்கின்றதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஏசாயா 48ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் பார்ப்போமேயானால், ஏசாயா 48:12, யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே என்பதாக இந்த இடத்திலே கூறுகிறார். இது எதற்காக கூறுகிறார்? இஸ்ரவேல் மக்கள் மீது தேவன் பற்றுதலை குறித்து இங்கே காண்கிறதை நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த காரியங்களை எல்லாம் தேவனானவர் இஸ்ரவேல் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார்? இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனின் சிறையிருப்புகளே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சிறையிருப்பிலே அவர்கள் துன்பங்கள், துயரங்கள், உபத்திரவங்கள் அனைத்தையும் அவர்கள் அந்த இடத்திலே அனுபவித்துக் கொண்டிருந்ததையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அந்த இஸ்ரவேல் மக்களை அவர்களை தூய்மைப்படுத்த விரும்பினார். He wanted to purify them. He wanted to sanctify them. இந்த துன்பங்களின் வழியாக அவர்களை தூய்மைப்படுத்த தேவனானவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் அவர்களை தூய்மைப்படுத்த வேண்டும்? இந்த சிறையிருப்பு காலத்திலே ஏன் அவர்களை தூய்மைப்படுத்த தேவன் விரும்ப வேண்டும்? ஏனென்றால் God plan is that He alone, not man or not man-made idols. இன்றைய காலத்தில் நாம் சொல்லும்போது not man-made religions. எந்த ஒரு கல்லோ அல்லது எந்த ஒரு மற்ற ஒரு ரிலீஜியன், எந்த ஒரு மதமோ அவனை ரட்சிப்புக்குள்ளாக நடத்த முடியாது. தேவன் மட்டுமே இஸ்ரவேல் மக்களுக்கு ரட்சிப்பாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே தான் ஸ்மிர்னா மக்களையும் கூட அந்த திருச்சபையும் கூட தேவனானவர் He wanted to purify them. அவர்களை பரிசுத்தப்படுத்தி உபத்திரவங்கள் மத்தியிலே பரிசுத்தப்படுத்த தேவன் விரும்புகிறதையும் நாம் பார்க்கிறோம். நமக்கும் இது போல சிறையிருப்புகள் பல உண்டு. ஒருவேளை அந்த சிறையிருப்பு நம்முடைய வாழ்க்கையில் அது கடன்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பாவங்களிலே நாம் சிறை பட்டு இருக்கலாம், அல்லது இன்னுமாக நாம் குடும்ப உறவுகளிலே விரிசல், அதில் சிறைப்பட்டிருக்கலாம். நம் வேலை ஸ்தலங்களிலே மற்றும் நம் சமுதாயத்திலே பல சிறை இருப்புகள் நமக்கும் உண்டு. ஆக இந்த சிறை இருப்புகளை எல்லாம் தேவன் மாற்றுகிற வல்லவராய் இருக்கிறார். ஆக நாம் இந்த சிறையிருப்புகளில், இந்த உபத்திரவங்களிலே நாம் கண்டிப்பாக நம்மை பரிசுத்தப்படுத்த தேவன் விரும்புகிறார் என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அந்த 8ஆம் வசனத்திலே இன்னொரு வார்த்தை, மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது என்பதாக ஒரு வார்த்தை. How God would die? எப்படி தேவன் மரிக்க முடியும்? தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மை மீட்டு கொண்டார். அவர் அந்த சிலுவையை சுமந்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்கின்ற காரியத்தையும் நாம் இங்கே பார்க்கிறோம். முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமாயிருக்கிறது. Life and the death. இந்த காரியத்தையும் நாம் இங்கே பார்க்கிற முடிகிறது. நம் அடுத்த வசனங்களில் நாம் பார்க்கும்போது 9ஆம் வசனம், உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கிருக்கிற தரித்திரத்தையும் என்ற ஒரு வார்த்தை இங்கே நாம் அதை பார்க்கிறோம். ஆங்கிலத்திலே அழகாக, I know your afflictions, I know your poverty, yet you are rich. நீ தரித்திரனாய் இருந்தும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருக்கிறாய். எதற்கு நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருக்கிறாய் என்று பார்க்கும்போது, சாத்தானின் அந்த கட்டுக்கள், சாத்தானின் கிரியைகளை மேற்கொள்வதற்கு நீ ஐஸ்வர்யவானாய் இருக்கிறாய். சாத்தானின் அந்தரங்க காரியங்களை நீ எதிர்கொள்வதற்கு நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருக்கிறாய் என்பதாக காரியங்களையும் நாம் இந்த இடத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஸ்மிர்னா திருச்சபை மக்கள் எதில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தார்கள்? சாத்தானை எதிர்ப்பதிலே ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தார்கள். அவர்கள் மற்ற காரியங்களிலே உபத்திரத்தையும் தரித்திரத்தையும் அவர்கள் வாழ்விலே அவர்கள் பெற்றிருந்தாலும் இதிலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த திருச்சபை காண்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அடுத்த வசனம், தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தை அறிந்திருக்கிறேன். ஆக நீங்கள் தரித்திரராய் இருந்தும் ஐஸ்வர்யமுள்ளவர்கள், நீங்கள் யூதன் என்று சொல்லிக்கொண்டும் இருக்கிறவர்கள், ஆனாலும் சாத்தானின் கூட்டமாய் இருக்கிறீர்கள் என்ற காரியத்தை இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள முடியும்? You are not what you think. Your church is not what you think. Your pastor is not what you think. நீங்கள் நினைக்கிறவர்கள் நீங்கள் அல்ல. உங்கள் திருச்சபை எது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த திருச்சபை அது அல்ல. உங்கள் போதகர் எது வென்று நினைக்கிறீர்களோ அவர்கள் அது அல்ல. You are what Jesus think. Your church is what Jesus think. Your pastor is what Jesus think. இதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக அடுத்த வாரத்திலே இந்த ஸ்மிர்னா சபை மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் உபத்திரவம் மூலமாக அவர்கள் என்ன பயனடைந்தார்கள், உபத்திரவத்தை அவர்கள் எப்படி மேற்கொண்டார்கள், உபத்திர மூலமாக அவர்கள் எதை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் அடுத்த வாரம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாக. ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீரே, அதற்காய் நன்றி தகப்பனே. தோ சுவாமி, ஸ்மிர்னா திருச்சபை மக்களை குறித்து நாங்கள் சிந்திக்கின்ற போது சுவாமி கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் உபத்திரவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமா? எங்கள் உபத்திரவங்களை நாங்கள் உண்மையாய் நாங்கள் அதை உணர்ந்து எங்களை பரிசுத்த படுத்துகின்ற தேவனை நாங்கள் உணர்ந்திருக்கிறோமா என்பதை கர்த்தாவே எங்களுக்கு சிந்திக்க ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, அதற்காய் நன்றி தகப்பனே. அது மட்டுமல்லாமல் சுவாமி, எங்களுக்கு நீர் ஒருவரே இரட்சகர், எங்களுக்கு நீர் ஒருவரே தேவன், எங்கள் சிறையிருப்பை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவர் நீர்தாமே சுவாமி. அந்த வண்ணமாய் சுவாமி இந்த வேளையிலுமே சுவாமி சிறைப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் சுவாமி இந்த வார்த்தையின் மூலமாய் நீர் விடுதலைப்படுத்த வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். நீர் மட்டுமே சுவாமி அவர்கள் வாழ்க்கையில் சுவாமி விடுதலை அளிக்க முடியும் என்பதை கர்த்தாவே அவர்கள் விசுவாசித்து நடக்க நீ தயவு செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற அந்த இருதயத்தை சுவாமி நீர் விதைக்க வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. இன்னும் கர்த்தாவே நாங்கள் அடுத்த வாரத்திலே சுவாமி ஸ்மிர்னா திருச்சபை மக்கள் அவர்கள் வாழ்க்கையிலே சுவாமி என்ன உபத்திரத்தை சந்தித்தார்கள் என்பதை கர்த்தாவே நாங்கள் அறியும் போது சுவாமி நாங்களும் எங்கள் வாழ்விலே சுவாமி எல்லாம் கடந்து நீர் கொடுக்கின்ற அந்த கிரீடத்தை சுவாமி பெற்றுக்கொண்டு வாழ நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். சித்தமே எங்கள் ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.